சோலைவன காட்டுல ஒரு முயல் ஒண்ணு வாழ்ந்துகிட்டு வந்தது. அந்த முயல் சோலைவனத்துல உள்ள கேரட்டை மட்டும்தான் சாப்பிடும். அப்போ ஒரு நாள் கேரட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மழை பெஞ்சது. அப்ப அந்த முயல் உடனே அதோடைய வீட்டுக்குள்ள போயிடுச்சு. கொஞ்ச நேரம் போன பிறகு மழை அழகா பெய்யறதுனால மழையில கொஞ்ச நேரம் விளையாடலான்னு சொல்லிட்டு அந்த பச்சை பசேன்னு இருக்கிற புல்வெளிகள் மீது சந்தோஷமா நடந்து வந்துகிட்டு இருந்தது. அப்ப யாரோ முயலை கூப்பிடுற மாதிரி ஒரு சவுண்ட் கேட்டுச்சு. சுத்தி சுத்தி பார்த்தது. ஆனா யாருமே அங்க இல்ல. ஆனா அந்த சவுண்ட் திரும்பவும் கேட்டுச்சு. அப்ப முயல் கீழே பார்த்தது.
அண்ணா, அண்ணா, நான் தான் உங்களை கூப்பிட்டேன். எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா அண்ணா? இந்த உணவு மூட்டைய எங்க வீடு வரைக்கும் எடுத்துட்டு வரீங்களா? அண்ணா, இந்த மூட்டைய சுமந்துக்கிட்டு என்னால நடக்க முடியல அண்ணா, கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா?
எனக்கு நிறைய வேலை இருக்கு. உனக்கு ஹெல்ப் பண்ணா என்னுடைய கௌரவம் என்ன ஆகுறது? நீ இங்கேயே இரு, உனக்கு உன்னுடைய சைஸ்ல ஆளு வருவாங்க. நான் இப்ப கிளம்புறேன்
அப்படின்னு முயல் சொன்னதை கேட்டு எறும்பு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அப்புறம் யாருடைய ஹெல்ப்பும் இல்லாம அந்த உணவு மூட்டையே கொண்டு போச்சு. அதே சமயம் முயல் துள்ளி குதிச்சு இன்னொரு இடத்துக்கு போச்சு. அப்ப அங்க ஒரு ஆந்தை இருந்தது.
ஆந்த, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன குறை, நான் நல்லா தான் இருக்கிறேன். நான் வரும்போது ஒரு எறும்ப பார்த்தேன். அந்த எறும்பு என்கிட்ட உதவி கேட்டுச்சு. நான் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். இந்த எறும்புகளுக்கு யார் இந்த காட்டுல வாழறதுக்கு உரிமை கொடுத்தாங்க? நான் ராஜாவா இருந்திருந்தா எறும்புகள் சின்ன சின்ன உயிரினங்களை காட்டுலயே விட மாட்டேன்.
ஆமா ஆமா, நீங்க யாரு? மனுஷங்க உங்ககிட்ட தோத்து போயிடுவாங்க. நீங்க அவ்வளோ பெரிய ஆளு. நியாயமா பார்த்தா ராஜாவா இருக்க வேண்டிய இடத்துல நீங்க தான் இருக்கணும். உங்களுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு ராஜா ஆகுறதுக்கு
அப்படியா சொல்ற? நான் மட்டும் ராஜா ஆகிட்டேன்னா உன்னைய அமைச்சரா ஆக்குவேன்
அப்படின்னு முயல் சொன்னதை கேட்டு ஆந்தை அங்கிருந்து கிளம்பி போச்சு. முயல் அங்கிருந்து கொஞ்ச தூரம் வந்துகிட்டே இருந்தது. அப்ப மீனு குருவி அங்க வந்தது. முயல், நீ ஏன் இப்படி பண்ற? நீ எறும்பு கூட பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். நீ பண்றது தப்பு முயல். உன்னை விட சிறிய உயிரினத்துக்கிட்ட இந்த மாதிரி பேசிருக்க கூடாது. நீ அந்த எறும்பு கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
மீனுக்குருவி, உன்னுடைய வேலைய போய் பாக்குறியா? நான் உன்கிட்ட அட்வைஸ் கேட்கல. நீ போய் உன்னுடைய பறவை இனத்துக்கு மட்டும் உபதேசம் பண்ணு. என்கிட்டலாம் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. இன்னொரு வாட்டி எனக்கு அட்வைஸ் பண்ண வந்த உன்னை அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
முயல், நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. உனக்கு எங்க இருந்து இவ்வளவு ஆணவம் வந்தது?
அதுவா, இதெல்லாம் பிறவியே வரது.
ஆமா ஆமா, உங்களுடைய முன்னோர்கள் ஆமை கிட்ட தானே தோத்து போயிட்டாங்க. அப்படி இருந்தும் இன்னும் உங்களுடைய ஆணவம் கொஞ்சம் கூட அடங்கல.
இங்க பாரு மீனுக்குருவி, அது உனக்கு யாரோ தப்பா கதை சொல்லியிருக்காங்க. எங்களுடைய முன்னோர்கள் தான் போட்டியில வின் பண்ணாங்க. அதை யாரோ மாத்திட்டாங்க.
ஆமைக்கும் முயலுக்கும் இடையில நடக்கும் போட்டியில ஆமை எப்படி வெற்றி பெறும்? முயல் தான் வேகமா ஓடும், ஆமை பொறுமையா தான் வரும். உங்ககிட்ட யாரோ கதைய மாத்தி சொல்லியிருக்காங்க
அப்படின்னு சொல்லிட்டு முயல் அங்கிருந்து வேகமா துள்ளி ஓடி போயிடுச்சு. மீனுக்குருவி அங்கிருந்து கிளம்பி லூனா பாட்டி வீட்டுக்கு போனது.
வா மீனுக்குருவி, என்ன முகம் டல்லா இருக்கு, என்ன ஆச்சு உனக்கு?
அது இல்ல லூனா பாட்டி, இந்த முயல் எறும்பு கிட்ட கிண்டலா பேசுச்சு. நான் சொன்னேன், நீ பண்ணது தப்பு, அவ ரொம்ப ஆணவத்தோட பேசினா. நான் அதுக்கு அவங்க முன்னோர்கள் ஆமை கிட்ட தோத்து போனதை பத்தி சொன்னேன். அந்த முயல் அது பொய்யான கதை, யாரோ தப்பா சொல்லியிருக்காங்கன்னு சொல்றான்
அந்த முயலுக்கு கொஞ்சம் திமிரு அதிகம்தான். சரி வீடு, ஒரு நாள் மாட்டாமலையா போயிட போதே, நீ ஒன்னும் கவலைப்படாத, சரியா?
அப்படின்னு லூனா பாட்டி மீனுக்குருவிய சமாதானப்படுத்தினாங்க. அதே சமயம் முயல் ஆமை வீட்டுக்கு வந்துச்சு.
வாங்க முயலே வாங்க, என்ன இந்த பக்கம்?
நான் வர்றது இருக்கட்டும், என்ன நீ காடு முழுக்க உங்க முன்னோர்கள் தான் போட்டியில வின் பண்ணாங்கன்னு சொல்லி வச்சிருக்கீங்களா? எல்லாரும் இதையே சொல்றாங்க.
ஆமா, போட்டியில எங்க முன்னோர்கள் தான் வின் பண்ணாங்க, அது உலகத்துக்கே தெரியும். நான் எதையும் மாத்தல, இது உண்மை.
நான் இருக்கிற வரைக்கும் பொய்ய உண்மையாக்கவே விட மாட்டேன்
அப்படின்னு சொல்லிட்டு முயல் அங்கிருந்து துள்ளி குதிச்சு ஓடிடுச்சு. ஆமைக்கு ஒன்னும் புரியாம இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆமை கடைக்கு போலான்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் வந்துகிட்டு இருந்தது. அப்ப மீனுக்குருவி அங்க வந்தது. என்ன ஆமையாரே, உங்க முகம் டல்லா இருக்கு, என்ன ஆச்சு?
அது முயல் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. உங்க முன்னோர்கள் பொய்யான கதை சொல்றாங்க, எங்க முன்னோர்கள் தான் போட்டியில வின் பண்ணாங்கன்னு சொல்றான். அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இதுக்கு முன்னாடி அந்த முயலை எப்போ உங்க முன்னோர்கள் தோக்கடிச்சாங்க?
எனக்கு சரியா தெரியல, என்னுடைய பாட்டி தான் சொன்னாங்க. உங்க தாத்தா தான் முயல தோக்கடிச்சு போட்டியில வின் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
சரி, இப்ப போட்டி வச்சா நீங்க வின் பண்ணுவீங்களா?
அது கண்டிப்பா என்னுடைய முன்னோர்கள் பொறுமையா செயல்பட்டு போட்டியில வின் பண்ணாங்க. அதே மாதிரி நானும் வின் பண்ணுவேன். ஆனா எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
நீ உன்னைய நம்பு, அது போதும். போட்டி நடந்தாதான் முயல் கிட்ட இருக்கிற ஆணவம் திமிரு எல்லாம் போகும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது கருப்பா அந்த பறவை அங்க வந்துச்சு. நீங்க பேசிக்கிட்டு இருந்ததா நான் கேட்டேன். இந்த காட்டுலயே நீங்க மட்டும்தான் மெதுவா நடப்பீங்க. நீங்க முயலுக்கு போட்டியா வர போறீங்களா? நீங்க மீனுக்குருவி பேச்சு கேட்டு முயலை எதிர்த்து வெற்றி பெறுவீங்கன்னு நினைக்கிறீங்களா? இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மீனுக்குருவி கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சது. யாரு என்ன சொன்னாலும் காதுல போட்டுக்காதீங்க. உங்க மனசுல என்ன தோணுது, நம்ம வின் பண்ணுவோம்னு நம்பிக்கை இருக்குல்ல, அதை கைவிடாதீங்க, சரியா? நான் போய் ராஜா கிட்ட இத பத்தி பேசுறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதாவே நடக்கும், சரியா? நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்குருவி ராஜா கிட்ட பேசலான்னு ராஜாவுடைய குகைக்கு போச்சு. அப்ப முயல் சிங்கராஜா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை பாத்துச்சு.
மகாராஜா, இந்த காட்டுல எல்லா உயிரினங்களும் எங்களுடைய முன்னோர்கள் போட்டியில தோற்கடிக்கப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு இத சுத்தமா பிடிக்கல. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்க முன்னோர்கள் தான் வெற்றி பெற்றாங்கன்னு இந்த காடு முழுக்க தெரிவிக்கணும். அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க?
அது எப்படி சொல்றது? ஆனால் அது உண்மைதான். உங்க முன்னோர்கள் தான் போட்டியில தோத்து போயிட்டாங்க. இது நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இததான் மக்கள் நம்புறாங்க. நான் எப்படி இதை மாத்தி தெரிவிக்க முடியும்?
சரி, எனக்கும் ஆமைக்கும் போட்டி வைங்க. நான் அதுல வெற்றி பெறுவேன். அப்பதான் இந்த காடு முழுக்க முயல் முன்னோர்கள் தான் வெற்றி பெற்றிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. போட்டி உடனே நடக்கணும். இதை எல்லாருக்கும் தெரிவிக்கப்படுத்துங்க.
சரி, இங்க சோலைவன காட்டுக்கே நான் சொல்றேன். நீ போய் போட்டிக்கு ரெடி ஆகு அப்படின்னு சிங்கம் சொன்னதை கேட்டு முயல் போட்டிக்கு ரெடியாக போச்சு. இந்த செய்தி காடு முழுக்க பரவுச்சு. காட்டுல இருக்க எல்லா பறவைகளும் இந்த போட்டிய பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப லூனா பாட்டியும் மீனு குருவியும் அங்க வந்தாங்க.
ஆமையார, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. நீங்க தைரியமா இந்த போட்டியில கலந்துக்கோங்க. வெற்றி உங்க பக்கம்தான் இருக்கும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. சரியா? நீங்க அந்த முயலோடைய ஆணவத்தையும் திமிரையும் கண்டிப்பா அடக்குவீங்க. நாங்க எல்லாரும் உங்களை நம்புறோம்
அப்படின்னு சொல்லிட்டு காட்டுல இருக்க எல்லா பறவைகளும் சிங்கராஜா இருக்கிற இடத்துக்கு போனாங்க. சிங்கராஜா முன்னிலையில இந்த போட்டி நடைபெற்றது. மீனுக்குருவிதான் இந்த போட்டியில யாரு வெற்றி தோல்விய அனௌன்ஸ் பண்ற இடத்துல இருந்தது. போட்டியும் தொடங்குச்சு. மீனுக்குருவி ரெடி 1 2 3ன்னு சொன்ன உடனே முயல் வேகமா ஓட ஆரம்பிச்சது. ஆமையும் மெதுவா நடக்க ஆரம்பிச்சது. முயல் வேகமா போய்கிட்டே இருந்தது. ஆனா ஆமை பொறுமையா நகர்ந்து வந்துகிட்டு இருந்தது. அப்ப பக்கத்துல ஒரு நதி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஈரமான மண்ணுல கொஞ்சம் வேகமா நகர்ந்து வர ஆரம்பிச்சது. சோலைக்காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளும் ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப முயலை விட ஆமை கிராசிங் லைனை தொட்டுடுச்சு. அப்ப லூனா பாட்டி ஆமை வின் பண்ணிடுச்சுன்னு கத்துனாங்க. அப்ப மீனுக்குருவி இந்த போட்டியில் ஆமை வெற்றி பெற்றது அப்படின்னு சொன்னாங்க. வெற்றி பெற்ற ஆமை சிங்கராஜா கிட்ட போனது. சிங்கராஜா ஆமைய பாராட்டினாங்க. அப்ப முயல்,
நீ போட்டிய ஒழுங்கான முறையில விளையாடல. சேரும் சகதியுமா இருக்கிற பாதையில வந்தது தவறு. இது சமமான போட்டி இல்ல.
கடந்த போட்டியில் உங்க முன்னோர்கள் கவனக்குறைவால் போட்டியில தோத்து போனாங்க. என் முன்னோர்கள் விடாமுயற்சியால் வெற்றி பெற்றாங்க. உங்க முன்னோர்கள் பழைய பந்தயத்தில் வெற்றி பெற்றிருந்தாலும் அது பெரிய விஷயமா இருந்திருக்காது. அது கடின உழைப்பால் தனது ஓட்ட பந்தயத்தை வென்று தனது சிறப்பிற்கு ஏற்றவாறு பந்தயத்தை முடித்தார்கள். உண்மையில் அது சமமான போட்டி இல்லை.
சரியா சொன்னீங்க. இந்த போட்டியில ஆமா தான் வெற்றி பெற்றாங்க என்று நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு ராஜா சொன்னதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆந்தை அந்த இடத்துல இருக்க முடியாம அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. முயல் தன்னுடைய தவற உணர்ந்து மன்னிப்பு கேட்டுச்சு. இதனால சோலைவன காடே சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட பெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டோரிஸை பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.